பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுற தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானா இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படங்கு பிறந்திருந்தால் தமிழ் சாவணிசமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தின் ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுகிறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டில் எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லோரும் பேசுனது வராமல் நீ பேசுகிறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே ஆ சரி மோது ஆயிடுச்சு மோதுவோம் வா நீ என்ன பண்ணுவது பெஞ்சால் புயலுக்கு முதல்வர் இரண்டாயிரம் கோடி கேட்டு மத்திய அரசு அதிகாரி அந்த அதிகாரிகள் மட்டும் இது ஒண்ணு புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கிடுது மட்டும் சொல்லுங்கள் தானே புயல் இல்லை புயல் சொல்லுங்கள் இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போது நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போதும் நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடர் கொடுத்தீங்க இடர் நிற்கிற நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து க தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல்லு மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்கள் கொடுக்குறது தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேறு உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பிருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சுருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது நான் இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துரோகி ஆகிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்கள் இன்னைக்கு நான் பேசுறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வத்துமரம் முத்துராமலிங்க துறை நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றான்றாங்க அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணிங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சுருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெலாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சுருக்காங்க என்ன பேசுனாங்க கொடுமை சார் திமுக எதிர்க்காம இப்போ எதிர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க நாடகம் தெரியுது இல்லை நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யார் தம்பி அண்ணாமலை கூட சொல்கிற கேட்டதே இவங்க தான் ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெறுக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்துருக்கோம் மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க தான் சொல்கிறாங்களே மத்திய மத்திய அமைச்சர் அவையிலேருந்து அமைச்சரகத்துலேருந்து சொல்கிறாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்கள் தடுப்போங்கிறீங்க ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதான் சொல்கிறேன் எடுங்க பார்ப்போம் நீ எடுத்துருங்க நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பார்ப்போம் எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் ஒரு இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டை தூக்கில் தூங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலேருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக் எடுத்ததெல்லாம் அதுக்கு தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படைகளையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீற்று நாய் செய்வேன் வேறு எங்கேயும் நீற்று நாய் எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்போ இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடாக இது தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துறேன் நீ பா நான் பார்ப்பேன் நீங்கள் வந்து நான் போராட போகிறேன் பதிமூணாந்தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பார்ப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணிலாகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிரும்ட்டு வேறு பேரில் இறக்குறது எப்படி எடுக்கப்புறம் முதலாளியாக இருக்குது மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்கே இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க நாய் நான் துணியை கட்டிச்சு கொதரமுல்ல அப்படி கொதறி போட்டுருக்க என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்தில் பயணம் பண்ணுங்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலையை தாயின் மார்த்து விற்கிறவனை உலகத்தில் நீங்க பார்த்திருக்கீங்களா தாயின் மார்த்து இங்கே தான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அங்கே இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஷர் வச்சுருக்கோம் நாங்கள்லாம் க்ரா இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்கள் யார் வச்சுருக்கா இங்கே தான் இருக்குது ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஷ்கி ஜின் எல்லாம் தீர்த்தம் கோயிலில் கொடுக்குறாங்கள புனித நீர் அது கேட்டால் முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்கன்னு விற்கிறாள் யாரு விற்கிறாள் யார் இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேறு எதாவது இருக்கா கேள்வி கொடுத்த விருதை நான் மன்னர் மன்னன் கடுமையாக சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால் நீ என்ன பெருமையாக போகிற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சுட்டார் அவர் எதுக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க இதுதான் உங்கள் ஜனநாயகமாக இது அவங்க மாண்பா பாரபட்சமாக உங்கள் கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை அது மாட்டு திரைப்பட வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறச்சியை தடை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யார் முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிட்லாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு வேணாமல் நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியலை ஒன்றால் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்கள் பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்கள் அந்த கோயிலுக்கு முன்பு உங்கள் சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்போ நீ இதுக்கு நான் என்ன கறியும் திம்பே பன்னி கிரு திம்பே பாம்பு கரு திம்பே மாட்டு கிருதி திம்பே ஆட்டு கரு திம்ப பூனை கரு திம்பு எதையும் திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது நாகாலாந்துல போய் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை பொண்டு தீங்க மாட்டேன் நீ வெங்காயம் திங்க மாட்டேன் நான் அதான் கேட்குறேண்ணா நான் தான் கேட்குறேண்ணா வெங்காயம் விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்கிறாங்க நான் வெங்காயம் திங்கிறது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மாட்டுக்கறி கூட தான் நீங்கள் திங்கிறது இல்லை அதை பற்றி என்லப்படுறீங்க ஏங்க விவப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்கக்கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களாக இருந்தால் நீங்கள் என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன்று சொன்னது நானா நாட்டு பிரதமரா ஊரானு கூட்டி கூட்டி விடுவா வந்து என்ன கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமியம் கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசு நிக்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசக்குதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேலே அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்கிறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கிற ஏற்றுமதி செய்கிற மீட்டு அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்து இதை தடை செய்யுது அதே போல் ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் ஒன்று போட்டு விவசாயிகள் வந்து அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குலாம் நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழி வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அது சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு நாங்கள் கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் அழுத்தம் மின்கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இது வந்து நீ பதிச்சிரு பார்ப்போம் நீ பதிச்சுரு வேறு இருக்க நேரம் இல்லை நீ பதி அப்புறம் பார்ப்போம்